ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது three piece set umbrella collections தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா six sixty free shipping all over India கொடுப்போம். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா rayon cotton fabric, three piece set, shawl, top, bottom மூணுமே உங்களுக்கு வந்துடும். டாப்போட சைடில் வந்து சைட் பேக்கெட்டுமே இருக்கும். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சஸ். செம்ம அழகான குவாலிட்டி, பியோர் ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பாலி விஸ்காஸ் மெட்டீரியல் ஃபைவ் டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருந்தோம் அம்பர்லா செட்டு. அதுவுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எக்ஸ்ட்ரா நியூ லான்ச்சும் வந்திருக்கு, அதுவும் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பியோர் ரயான் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like aqua blue colour. ஓகேங்களா? அக்வா க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. உங்களுக்கு சூப்பரான சிப்லாக் கவரோட கொடுத்துருவோம். நீங்கள் ஈஸியாக இதை வந்து கிளாத்தை வாஷ் பண்ணி இதே இதில் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். மேலே டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டும் கீழே உங்களுக்கு இன்விசிபிள் ஷீட்டும் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். It's like aqua green colour மாதிரி ஒரு ஷேடு. சூப்பரான குவாலிட்டி. நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் கொடுத்துருக்குறோம். இந்த எம்ப்ராய்டரி உங்களுக்கு உள்ள எந்த ஒரு டேமேஜும் கொடுக்காது, டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது. கிளாத்து கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சூப்பரான குவாலிட்டி, டேகோட வரக்கூடிய கலெக்ஷன், பிராண்டட். ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் நாற்பத்தி நாலு துல்லியமாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கூட சேஞ்சஸ் இருக்காது. பக்கா குவாலிட்டி. நீ லென்த்துக்கு கூடவே உங்களுக்கு டாப்போட ஹைட் இருக்கும். பாட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் வைப்ஸோட உங்களுக்கு ivory colour, it's like half white and aqua green mixed கலரில் இருக்கும். சேம் கலர் பேட்டர்ன் வந்து ஷாலுக்கும் மெயின்டைன் பண்ணியிருப்போம். ஷால் வந்து சாஃப்ட் ஷிஃபான் கிளாத்து. ஷாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் வரை இருக்கும். நல்ல லென்த்தான ஷாலாகவே இருக்கும். பேண்ட்டு வந்து it's like a full length. ஓகேங்களா? ஃபுல் லென்த் பேண்ட்டோட வரும். உங்களுக்கு கேட்லாக்ல என்ன மாதிரி இருக்கோ சேம் பேட்டர்ன் சூஸ் ஆகும். செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமா ப்ரீமியமான rayon cotton fabric. First cloth பார்த்தீங்க அப்படின்னா அக்வா க்ரீன் கலர். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து டபுள் யூஸு. ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் வியர்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்க் வியர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வியர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியோர் ரயான் காட்டன். ஓகேங்களா? அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும் கிளாத்து. நிறையவே உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டான மேக்ஸி லுக் கொடுக்கும். இடுப்புக்கிட்ட சுருக்கு இருக்கே சிஸ்டர், நம்ம ஆக்வர்டாக தெரியுமா ஸ்டொமக் கிட்ட அப்படின்னா தாராள அப்படிலாம் இருக்காது. தாராளமாக உங்களுக்கு நீட்டான ஒரு ஏலைன் லுக் கொடுக்கும். செம்ம சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. அப்படியே உங்களுக்கு கச்சிதமாக உடம்போட ஃபிட்டாக ஒரு கலெக்ஷன் ஒரு கலெக்ஷனாக இது இருக்கும். ஓகேங்களா? இது நாள் வரை நான் சுடிதாரே யூஸ் பண்ணதில்லை அப்படின்றவங்க கூட நான் தாராளமாக இந்த பேட்டர்ன் எடுத்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா சைடு ஓப்பன் இருக்கிறதுனாலே நிறைய பேர் வந்து சுடிதார் வியர் பண்ண ரொம்ப ஷை பண்ணுவீங்க. பட் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லி அம்பர்லா கலெக்ஷன். போட செம கம்ஃபர்டபுளாகவும் ஒரு டே ஃபுல்லாக போட்டிருக்கனால கூட இந்த செட்டில் அவ்வளோ கம்ஃபர்டபுள் இருக்கும். ஓகேங்களாயா? ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம ஷாப்பிங் போகிறோம், எந்த ஒரு வேலைக்காக இருந்தாலும் செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வெயிலே சுற்றுறதா இருந்தாலும் இது செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? It's like a rayon cotton fabric. இது பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark green. ஓகேங்களா? பேரட் க்ரீனு, அப்புறம் வந்து பாட்டில் க்ரீன், இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு, ஃப்ளோரல் டிசைனில் வரும். வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்போட வரக்கூடிய கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்போடு தான் கொடுத்துருப்போம். நல்லா ஹைட்டாகவும் லீனாகவும் காட்டும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் சூஸ் பண்ணுறச்சே. அது மாதிரி டாப்பில் எதுலேயுமே உருவம் இருக்காது, ஃப்ளோரல் டிசைன் மட்டுமே கண்டினியூ ஆகும். ஓகேங்களாயா? ஃப்ளீட்ஸுமே ஃபுல்லி அயானிங் ஃப்ளீட்ஸ். ஓகேங்களா? பொசு பொசுன்னெலாம் காட்டாது, ரொம்ப சாஃப்டாக நீட்டாக சட்டிலான ஒரு லுக் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. எல் ரொம்ப நீட்டாக ரொம்ப கிராண்டாகவும் இருக்கணும், போட செம சிம்பிளாகவும் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் காலேஜஸ் ரியோன ரீஓப்பன் ஆக போது, கிளாஸஸ் நியூவாக ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் ப்ரிஃபர் பண்ணும்போது போட செம கம்ஃபர்டபுளாகவும் ஒரு நீட்டான லுக்காகவும் ஃபுல் செட்டாகவும் ஜஸ்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃப்ரீ ஷிப்பிங்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அறநூற்றி அறுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஃபுல் செட்டே உங்களுக்கு ஸ்டிச்சுடாக கிடைக்கிது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, செம்ம சூப்பரான கிளாத்து. உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கே எயிட் ஹண்ட்ரட் கேட்பாங்க. ஓகேங்களாடா? கிளாத் எடுத்து கொடுக்குறீங்கன்னா கிளாத்துக்கு எவ்வளோ ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு யோசிச்சு பாருங்கள், ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ ரூபா ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு யோசிச்சு பாருங்கள். பட் இது வந்து நம்ம ஃபுல்லி ஸ்டிச்சுடு செட்டே உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் பியோர் ரயான் ஃபேப்ரிக்கில் கொடுக்குறோம். It's like a sandalwood colour. ஓகேங்களாயா? அதாவது சந்தன கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மில்க் சந்தன கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். பாலும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே பயங்கர யூனிக்கான பேட்டர்ன்ஸ் தான். செம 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 சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணுறச்சே நல்ல வண்ணமாக இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப அழகாக இருக்கும். மாநிறமாக இருக்கவங்களுக்கும் நல்ல எடுத்து காட்டும். ரொம்ப அழகான பேட்டர்ன், ஃப்ளோரல் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like a wine colour. ஓகேங்களா? ஒயின் கலரில் it's like a பர்பிளும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஒயின் கலர், நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர், பேஸ்டல் ஷேட்ஸில் செம்ம சூப்பரான ஃப்ளோரல் டிசைனோட சாண்டல் ஒர்க் கூட பண்ணியிருப்போம். பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு ஸ்லிட்டோட வரக்கூடியது, சைட் பேட்டர்னில் வரக்கூடியது. ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். பே பா இதில் உள்ள பாட்டம் அண்ட் ஷாலை நீங்கள் மற்ற குர்த்திஸ் கூட கூட வியர் பண்ணி ப பேரப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்டான ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு. இந்த எம்ப்ராய்டரி எல்லாமே உங்களுக்கு மிஷின் ஒர்க்கு தான். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட ஒர்க்குக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. பர்ஃபெக்டாக கிளாத்து எவ்வளோ நாள் இருக்கோ அதே அளவுக்கு இந்த எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்குமே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக சொல்லிடுறோம். இந்த எம்ப்ராய்டரி கண்டிப்பாக எந்த விதத்துலையும் உங்களுக்கு உள்ள டேமேஜ் பண்ணாது. உள்ள கிளாத்து கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? நிறைய பேர் எம்ப்ராய்டரி அண்ட் ஒர்க் சுடி ப்ரிஃபர் பண்ணுறது எது இல்லை, எதுக்கு அப்படின்னா அது வந்து நமக்கு குத்தும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், வெயிலில் போட்டால் எரியும், அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்காக தான். பட் இந்த டிசைனுக்கு உள்ள கிளாத் இருக்கிறச்சே தாராளமாக நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ஃபுல் செட்டு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் இப்போ தான் குர்தா செட்டே ட்ரை பண்ண போகிறேன்றவங்க கூட கண்ணை மூடின்ட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட நமக்கு, ஓகேங்களா? செம்ம சூப்பரான ash colour, it's like a grey colour சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலரு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்கோம். டாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக் பேட்டர்னு. சிங்கிள் பீஸோட rate six sixty, free shipping all over India, ஓகேங்களா? ரொம்ப அழகான பேட்டர்ன், சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும். போடுறதுக்கு செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். It's like a challenging colour. கண்டிப்பாக இந்த கலரில் உங்கள்கிட்ட செட்டு இருக்காது. உங்கள் வார்ட்ரோப் ஃபுல்லாக செக் பண்ணாலுமே அவ்வளோ சூப்பரான கலரு. எதனால் இந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணுறோம் மாட்டோம் அப்படின்னா சட்டிலாக தெரியுமோ, மேக்ஸிமம் நம்ம போகிறச்சே இந்த மாதிரி கலர்ஸே இருக்காது. இது எல்லாமே பேஸ்டல் ஷேட்ஸில் நியூ வால்யூமில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அதில் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக என்ன கலர் கொடுத்தா அது டாமினேட்டிவாக தெரியும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a baby pink and rose milk colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான கலரு. சாஃப்ட் காட்டன் ரயான் ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு பிங்கிஷ் கலர், ஓகேங்களா? It's like a lipstick colour சொல்லுவோம், அதாவது பபிள் கம் கலர் சொல்லலாம். இந்த கலர் எப்படி அப்படின்னா பேபி பிங்க்கு, ராணி பிங்க்கு அண்டை வந்து நம்மளோட சாஃப்ட்டு பிங்க் கலர், அதாவது டார்க் பிங்க்கு, ரெட்டு, இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடில் வரும். இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ ஷேடு, ஓகேங்களா? வித்து சாண்டலோ சாண்டல் கலர் காம்பினேஷனோட வரக்கூடியது. ப்ளஸ் வந்து இதில் ஆட் ஆயிருக்க கலர் பார்த்தீங்கன்னா it's like a greyish கலரும் ஆட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் மிக்ஸ்டெல்லாம் நம்ம வந்து பாட்டம் கொடுத்துருக்கோம். ஷால் பார்த்தீங்கன்னா சேம் பிங்க் அண்ட் சாண்டில் காம்பினேஷனில் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் வந்து. இந்த பேண்ட்டில் எதுக்கு இந்த மல்டி கலர் வருதுன்னா பேண்ட்டில் வரக்கூடிய டிசைன் எல்லாமே உங்களுக்கு டாப்பில் இருக்கும், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலரு, நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த நம்மளோட த்ரிஷா செட்டில் உள்ள எல்லா பீஸ்லையுமே ஒவ்வொரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீசஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களால் பிடிச்ச கலரை எடுக்க முடியும், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இதில் இருக்கக்கூடிய எட்டு கலருமே ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது கண்டிப்பாக, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதுதான் ஹைலைட் ஆஃப் the ஆட்ட நாயகன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலெக்ஷனு. செம்ம சூப்பரான ஐவரி கலர், ஓகேங்களா? சாண்டல் கலர், பியோர் சாண்டல், செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து கண்டிப்பாக ஒயிட் பேஸ்டு கலர் இல்லாமல் நம்மளோட டீமே இருக்காது. செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் சூஸ் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? It's like a mixed with sandal and maroon colour combination. ரொம்ப அழகான யூனிக் பேட்டர்னு, ரொம்ப சிம்பிள் அண்டு நீட்டான ஒரு லுக் இருக்கும், ஓகேங்களா? ஒர்க் வியராக இருக்கட்டும், காலேஜ் வியராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு லுக் இருக்கும். இதில் உள்ள டிசைன் பார்த்தீங்கன்னா it's like a mixed மாங்காய் டிசைன் மாதிரி ஒரு குவாலிட்டி, செம்ம சூப்பராக இருக்குது. ஹாஃப் ஒயிட் கலரில் கிரே, மரூன் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷன் வியர், ஓகேங்களாயா? ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீட்டான ஒரு எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டா பார்த்தீங்கன்னா அதில் உள்ள மிக்ஸ்டில் கொடுத்துருப்போம். ஃபுல் சைஸ் பேண்ட்டு வரும், சைடில் பேக்கெட்டுமே நம்மளோட டாப்பில் இருக்கும், ஓகேங்களாயா? த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவோடு வரக்கூடிய கலெக்ஷன். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு சுடியிலேயே அட்டாச்சாக ஆயிருக்கும், ஓகேங்களா? நீங்கள் ஸ்லீவ் கூட ஸ்டிச் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் பார்த்த அத்தனை கலருமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.